நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் சாரல் திருவிழா ஜூலை பத்தொன்பதில் ஆரம்பம். தென்காசி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வரும் சாரல் திருவிழா இந்த ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வரையில் குற்றாலத்தில் நடைபெற உள்ளது என மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கோதர்ஷா.
தென்காசி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வரும் சாரல் திருவிழா இந்த ஆண்டு ஜூலை பத்தொன்பது முதல் இருபத்தி ஏழு வரை குற்றாலத்தில் நடைபெற உள்ளது. மேலும் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பாக ஐந்தருவி பகுதியில் உள்ள சுற்றுச்சூழல் பூங்காவில் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையில் மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. சாரல் திருவிழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது. அதோட டீட்டெயில்ஸ் இப்போது டே வாரியாக குறிப்பாக இம்பார்ட்டன்ட் டே ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இப்போது சொல்கிறோம். பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு பரதநாட்டியம், சிக்காட்டம், நையாண்டி மேளம், கரகாட்டம் மற்றும் திரைப்பட மெல்லிசை நிகழ்ச்சி. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொழுகொழு குழந்தைகள் போட்டி, கிராமிய கலை நிகழ்ச்சி, கைச்சிலம்பாட்டம் நிகழ்ச்சி, கேரளா மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்பட மெல்லிசை நிகழ்ச்சி. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு யோகாசன போட்டிகள், நாட்டிய நாடகம், வில்லிசை நிகழ்ச்சி, தொல்பாவை கூத்து நிகழ்ச்சி மற்றும் திரைப்பட மெல்லிசை. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு படகு போட்டி, பல்சுவை நிகழ்ச்சி, கிராமிய கலை நிகழ்ச்சி, கொடைக்கானல் பூப்பாறை பழங்குடியின மக்களின் தோழர் நடனம் நிகழ்ச்சி, கர்நாடக மாநில கலைஞர்களின் மட் கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்பட மெல்லிசை. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியம், கவிதை மற்றும் பாட்டுப் போட்டி, திருநங்கைகள் வழங்கும் பல்சுவை நிகழ்ச்சிகள், கணியான் கூத்து நிகழ்ச்சி, பரதநாட்டிய நிகழ்ச்சி, கர்நாடக மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மெல்லிசை நிகழ்ச்சி. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு கோலப்போட்டி, வில்லிசை நிகழ்ச்சி, மல்லர்கம்பம் நிகழ்ச்சி, பரதநாட்டிய நிகழ்ச்சி, ஆந்திரா தெலுங்கானா மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாட்டுப்புற பல்கலை நிகழ்ச்சி. இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கு அடுப்பில்லாமல் சமைத்தல் மற்றும் சிறுதானிய உணவுப் போட்டி, நையாண்டி மேளம் மற்றும் கரகாட்டம், கிளாரினெட் இசை நிகழ்ச்சி, தப்பாட்டம் நிகழ்ச்சி, ஆந்திரா தெலுங்கானா மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் திரை இசை செம்மாங்கு நிகழ்ச்சி. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு பளுதூக்குதல், வலுதூக்குதல் மற்றும் ஆணழகன் போட்டி, கிராமிய கலை நிகழ்ச்சி, நகைச்சுவை நிகழ்ச்சி, ஜிம்லா மேளம், எருது எருதுகட்டு மேளம் நிகழ்ச்சி, மெல்லிசை நிகழ்ச்சி. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றைக்கு நாய்க்கள் கண்காட்சி, நாட்டிய நாடக நிகழ்ச்சி, கிராமிய நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, மாடாட்டம் மற்றும் மயிலாட்டம் நிகழ்ச்சி, மகாராஷ்டிரா மாநில கலைஞர்களின் கலை நிகழ்ச்சி, இன்னிசை நிகழ்ச்சி. சாரல் திருவிழா குறித்து ஊடகங்களில் செய்தி வெளியிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு மாண்புமிகு அஹ், வருவாய்த்துறை அமைச்சர்கள் மற்றும் மற்ற எம்எல்ஏ, எம்பிஸ் எல்லாம் வருவாங்க இனாகுரேஷன் பண்ணுறதுக்கு. மற்ற ஒவ்வொரு நாளைக்கும் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டோட அலுவலர்கள் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. உங்கள் ஒத்துழைப்பு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம்.